கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தெருநாய் தொல்லை, குப்பை கிடங்கு பிரச்சினை மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறான ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக காங்கிரஸ் மனித உரிமை துறையினர் சார்பாக மாநகராட்சி அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமை துறையினர் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. இதில் கோவை நகர்ப்புற பகுதியான 86வது வார்டுக்குட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு 80 அடி ரோட்டில் இருபுறமும் அமைந்துள்ள ஆக்கிரமிப்புகளால் பல வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்தை ஆக்கிரமித்து ஆக்கிரமிப்பாளர்கள் பலர் வாடகை ஈட்டி பல சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளனர். அதன் காரணமாக ஆக்கிரமிப்புகளால் பொதுமக்கள் பல இன்னல்களுக்கும் மன உளைச்சலுக்கும் விபத்துகள் ஏற்பட்டு பள்ளி குழந்தைகள் பள்ளி செல்லும் நேரத்தில் பல இடையூறுகளுக்கும் ஆளாக்கப்படுகிறார்கள். குறிப்பாக மக்கள் அதிகம் வந்து செல்லும் பகுதியான சாரமேடு மெயின் ரோட்டில் மட்டும் ஒரு மாநகராட்சி பள்ளி மற்றும் 4 தனியார் பள்ளிகள் அமைந்துள்ளது. ஆகவே மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மேயர் இந்த மனுவை கவனத்தில் எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மனித உரிமைத்துறை சார்பாக ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி வேண்டுகோள் விடுப்பதாக தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் மனித உரிமைத்துறை மாநில செயலாளர் ஜான்சன் தலைமையில் வழங்கப்பட்ட இந்த மனுவின் போது இமயம் ரஹ்மத்துல்லா, கார்த்திக், ஜெரால்ட் வின்சென்ட், கோட்டை இஸ்மாயில், குறிச்சி கனி, சுலைமான், ஹனீஃபா, அப்பா, மீரான் ஹுசேன், ஹைதர் அலி, முத்து, நௌஃபல், ஹரீஸ், நிர்மல், கோபி, அமீர், பாஷா, திவா ஆனந்த், ராஜா முகமது, இப்ராஹிம் ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம், என் பேர் ஜான்சனுங்க. நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடைய மனித உரிமைத்துறையோட மாநில செயலாளராக இருக்கேன். இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்து கோரிக்கை கொடுக்கறதுக்கு என்ன மனு கொடுத்துருக்கோம்னா, இந்த வெள்ளலூர் பகுதின்னு ஒரு பகுதி இருக்குது. வெள்ளலூர் பேரூராட்சிக்கு உட்பட்டது அது. அந்த வெள்ளலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் அச்சுறுத்தலுக்கு உண்டான நாய்கள் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது. 18 வயசு பையன் இன்றைக்கி ஒரு நேற்றா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிறுவர் ஒருத்தர் இறந்துருக்காரு.
அப்போ வந்து அந்த தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் வந்து அங்கே தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் இருக்கிற ஆளுகள்லாம் கொஞ்சம் போதைப் பொருளுக்கு இளைஞர்களாக போயிட்டுருக்காங்க. இப்போ இடையில அந்த குற்றங்கள் நடந்ததுனால நாங்கள் என்ன கோரிக்கை வச்சுருக்கோன்னா, அதை தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேணும். ரெண்டாவது நாய்கள் தொந்தரவு, மூணாவது இந்த குப்பை கிடங்கு தொந்தரவு நிறைய இருக்குது. இரவு நேரத்தில் அதிகமான ஸ்மெல்லுகள் துர்நாற்றங்கள் வீசுவதால் அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப நோய்கள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சேர்த்து நாங்கள் ஒரு கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம். இது எங்கள் தலைவர் மகாத்மா சீனிவாசன் அண்ணன் தலைமையில் நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். எங்கள் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் வலியுறுத்தலின்படி இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த கோரிக்கை மேயர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். இந்த சிறுவர்கள் படுகொலை, அங்கே போதை, தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் போதைப் பொருள்கள் போன்ற பழக்க வழக்கங்கள் நிறைய ஆகிட்டு இருக்கு. அங்கே போலீஸ் பீட் இருந்தும் கூடி போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு கொலை நடந்திருக்கு. 8ஆம் தேதி, அதாவது ஜனவரி 8ஆம் தேதி ஒரு 18 வயது சிறுவன் கொல்லப்பட்டான் ரோட்டில். அந்த குடிசை வாரியத்துக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா குப்பை கிடங்கு கழிவுகளை நைட்டு இரவு நேரத்தில் தெரியாமல் வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. அதனால் அந்த நாய்கள் வந்து அதை சாப்பிட்டு போட்டு அந்த ரத்த வாடைக்கு மக்களையும் பஸ் வண்டியில் போகிறவங்களையும் குழந்தைகளையும் எல்லாத்தையும் அச்சுறுத்தல் பேரி கடிக்க வருது. இதுக்கு உண்டான கோரிக்கையை வந்து நாங்கள் மேயருக்கு கொடுத்துருக்கோம். அவங்க நல்லபடியாக நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும்.
குறிச்சி கனிங்க காங்கிரஸ் மனித உரிமை துறையிலேருந்து வரேன். நான் மாவட்ட துணைத் தலைவர். நான் இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரும்பு கடை வந்து கிரசண்ட் ஸ்கூலு, ஜீவன் ஸ்கூலு, சாரமேடு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா 60 அடி ரோடு இருக்குது. ஆனால் அந்த 60 அடி ரோட்டில் என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னா 30 அடியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இதனால வந்து காலையில் வர்ற ஸ்கூல் குழந்தைகளுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆகுது, ரொம்ப இடையூறாக இருக்குது. ரெண்டாவது நம்ம புழுக்காடு இறக்கம் இறங்குற பகுதியில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்கிறாங்க, அங்கே ஸ்மார்ட் சிட்டி. ஆனால் இறங்குற இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டைனேஜ் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்றாங்க. அதனால் வந்து ரொம்ப வந்து ஸ்மெல் அடிக்குது, நாத்தம் வருது. இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்மார்ட் சிட்டின்னு வந்து அந்த சைடு அறிவிச்சிருக்காங்க, இந்த சைடு வந்து ஏரியா வந்து கொஞ்சம் டீசென்ட் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து ஸ்மெல்லு வருது. அந்த இதை வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொஞ்சம் அவுட் சைடு கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இரவு நேரத்தில் வந்து மதுர்சா விட்டு வர்ற குழந்தைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலையில் 5 மணி 4:30 மணிக்கு மதுர்சா போகிற டைமு நாய் தொந்தரவு அதிகமாக இருக்குது. குழந்தைகளை வந்து நாய் வந்து அடிக்கடி வந்து கடிக்க வருது. அதனால குழந்தைங்க வந்து பயந்து பாதி பேர் போகாமல் இருக்காங்க. அப்படி மீறி வந்து நாங்கள் வந்து சொன்னாலும் அந்த நாயை பிடிச்சிட்டு கருத்தடை பண்ணிட்டு கொண்டு வந்து ரிட்டர்ன் அங்கே தான் விட்றாங்க. விட்டாலும் இனப்பெருக்கு பண்ணாமல் இருக்கிறதுக்கு வேணால் கருத்தடை பண்ணி விடலாம். ஆனால் குழந்தைகளை வந்து நாய் கடிச்சாலோ பாதிப்பானாலோ கடிக்கிறதுல வந்து குழந்தைங்க தப்ப முடியாது. அதனால வந்து அந்த இதையும் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆணையாளர்கிட்ட சொல்லியிருக்கோம். அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மெயினான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பு பண்ணதை வந்து சீக்கிரம் வந்து அகற்றணும். யார் வந்து பரிந்துரை பண்ணி அது இருக்கட்டும் இது இருக்கட்டும் பெண்டிங் வைக்கக்கூடாது. சப்போஸ் பெண்டிங் வச்சாங்கன்னா மக்களுக்கு கொடுத்த கோரிக்கையை வச்சு நாங்கள் இங்கே வந்து ஆணையாளர்கிட்ட வந்து நாங்கள் பேச வந்திருக்கோம். சப்போஸ் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கிற நம்பிக்கை வந்து எங்களுக்கு முழுமையாக இருக்குது. எடுக்காத பட்சத்தில் நாங்கள் மக்களை திரட்டி மிக மிக பெரிய அளவுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் நடக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.